வணக்கம்மா. இன்றைக்கி இந்த மூணு பூவில் தான் நம்ம வாராகி அம்மனுக்கு ஒரு மாலை கட்ட போகிறோம் பாருங்கள். இந்த மாதிரி பூ காம்பு நீக்கிக்கங்கம்மா. காம்பு நீக்கிட்டு இந்த மாதிரி பூ நம்ம கொறுக்கையில் மாலை ரொம்ப அழகாக இருக்குங்க. இந்த மாதிரி கொறுத்துக்கலாம். இதில் ஒரு மஞ்சளில் ஒரு மூணு கொறுத்துட்டு வெள்ளையில் ஒரு மூணு கொறுத்துக்கலாங்க. நம்ம இந்த மாதிரி ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு தினசில் மாலை கட்டி போடுறது அம்மாவுக்கு ரொம்ப அழகாக இருக்குங்க. இதே மாதிரி நம்ம கொறுத்துக்கலாங்க. இந்த பக்கம் கொஞ்சம் நூல் அப்படியே விட்டுக்கலாங்க, கொஞ்சம் போட்டாவில் கட்டுற மாதிரி. இப்போ வந்து மூணு மஞ்சள் கொறுத்துக்கலாம். இந்த மாதிரியே நம்ம கட்டி ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு மாதிரி நம்ம அம்மாவுக்கு பூ அலங்காரம் பண்ணிக்கலாங்க. பாருங்க, இந்த மாதிரி இப்போ இந்த கலரில் வந்து நம்ம வந்து மூணு செவந்தி, இது மூணு செவந்தி இதே மாதிரி இந்த கலர்லேயும் கொறுத்துக்கலாங்க. இந்த காம்பு பகுதி மட்டும் நீக்கிக்கங்கம்மா. இந்த மாதிரி கொறுத்துட்டு இப்போ நம்ம வந்து வெள்ளை கொறுத்துக்கலாங்க. வாராகி அம்மன் போட்டாவுக்கு மாசாணி அம்மன் போட்டாவுக்கெல்லாம் நம்ம வந்து விதவிதமாக மாலை கட்டி போட்டுக்கலாங்க. இப்போது இந்த வெள்ளை கலர் நம்ம இதில் கொறுத்துட்டோங்க. அப்புறம் மஞ்சள் கலர் இதே மாதிரி இந்த மாலை பூராவுமே இந்த மாதிரி நம்ம கொறுத்துக்கலாங்கம்மா. மாலை பார்க்குறக்கும் நல்லாயிருக்கும், நம்ம போட்டாலும் சாமிக்கு அழகாக இருக்குங்க. இப்போ மறுபடி நம்ம வெள்ளை கொறுத்துக்கலாம். இந்த மாதிரி மாற்றி மாற்றி கொறுக்கிறதுனால இந்த பூ வந்து நம்ம போட்டாவுக்கு போட்டு பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப நல்லா இருக்குங்க. இதே மாதிரி நீங்களும் சாமிக்கு கொறுத்து போடுங்க. மாற்றி மாற்றி நம்ம கொறுத்துக்கலாங்க. நான் வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, பஞ்சமி இந்த மாதிரி டைம்லெல்லாம் இந்த மாதிரி கொறுத்துக்குவேங்க. பாருங்கள், இப்போ வந்து நம்ம வந்து இந்த மாலை கட்டிட்டு பார்க்கையில இது வந்து ரொம்ப அழகாக வந்துருங்க.